நான் கொடுக்கும் வாக்குறுதிகளை நிறைவேற்றாவிட்டால் என்னை சட்டையை பிடித்து கேட்கலாம் என்று கூறிய திமுக வேட்பாளர் தங்கம் தமிழ்ச்செல்வன். திமுக சார்பில் தேனி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தங்கம் தமிழ்ச்செல்வன் அவர்கள் போடி நாயக்கனூருக்கு வந்த அவருக்கு திமுகவினர் பட்டாசு வெடித்து மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். போடி நகரின் மைய பகுதியில் உள்ள தேவர் சிலைக்கு மாலை அணிவித்த அவர் பின்னர் தேர்தல் பணிக்கான தேர்தல் காரியாலயத்தை திறந்து வைத்தார். காரியாலயத்தை திறந்து வைத்து உரையாற்றிய அவர், ஓபிஎஸ்க்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்த உங்களை கடந்த 3 ஆண்டுகளாக அவர் சந்திக்கவில்லை. வெறும் மாவட்ட செயலாளராக இருந்து கொண்டு நான் நாள்தோறும் மக்களை சந்தித்து வருகின்றேன். என்னை தேனி பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்தால் போடி கொட்டக்குடி ஆற்றின் குறுக்கே அணையை கட்டி விவசாயம் செழிக்க பாடுபடுவேன். நான் கொடுக்கும் வாக்குறுதிகளை நிறைவேற்றாவிட்டால் என்னை சட்டையை பிடித்து கேட்கலாம். எனவே பொதுமக்களாகிய நீங்கள் திமுக சார்பில் போட்டியிடும் தங்கம் தமிழ்ச்செல்வன் ஆகிய எனக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கூறினார். இதில் கூட்டணி கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஏற்கனவே இது காங்கிரஸ் தொகுதி, நின்ற தோல்வி அடைந்த தொகுதி. காங்கிரஸ் இந்த தடவை எனக்கு வேணும்னு கேட்டாங்க. அவங்க கிட்ட தளபதி கேட்டுக்கிட்டது, கடந்த முறை 39ல ஜெயிச்சோம், ஒரே இடம் தேனியில தோத்து போனோம். அந்த சேலஞ்சான தொகுதியை நான் எடுத்துக்கிறேன், உங்களுக்கு எது வேணுமோ கேளுங்கன்னு சொன்னதுக்கு திருநெல்வேலி கேட்டாங்க, திருநெல்வேலியை கொடுத்துட்டாரு. திருநெல்வேலி நம்மளுக்கு சாதகமான தொகுதி, காங்கிரஸுக்கு ஃபேவரா கொடுத்தாங்க. இத தளபதி எடுத்ததின் நோக்கம் என்னன்னு சொன்னா, இப்ப சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் 3 வருஷம் ஆச்சு, நன்றி சொல்ல வந்திருக்காரா? நல்லது எடுத்ததுக்கு வந்திருக்காரா? ஏதாவது திட்ட முடியுதா? இப்ப நான் ஜெயிச்சிருந்தா திமுக ஆளுங்கட்சி, அண்ணன் காங்கிரஸ் தலைவருக்கு தெரியும், இங்க வந்திருக்கிற முக்கிய பொறுப்பாளர்களுக்கு தெரியும். இனி நெஞ்சு சட்டையை பிடிச்சி கேட்கலாம், நீ வாப்பா அதை செய்ப்பான்னு கேட்கலாம். நம்ம அதாவது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் கிடைக்காம போகுது.